வணக்கம் நேயர்களே. மீண்டும் மீண்டும் சீமானை சீண்டும் பெரியாரிஸ்டுகளுக்கு சில கேள்விகள். அதாவது சமீபத்தில் தமிழ்நாட்டில் வந்து தோழர் தமிழரசன் அவர்களுடைய சொந்த ஊரான பொன்பரப்பி அப்படிங்கிற ஊரில் ஒரு சாதிய வன்முறை கட்டவிழ்த்தப்படுச்சு. இங்கே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் இன்னொரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் இடையே ஒரு மோதல் போக்கு உண்டானதாக சில செய்திகள் வருது. இன்னொரு செய்திகளில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவர்களுடைய பகுதிக்குள் இன்னொரு ஒரு சமூகத்தார் உள்ளே சென்று தாக்குதல் நடத்தியதாகவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த காணொளிகள் எல்லாருமே நம்ம பார்த்தோம். ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி இன்னொரு சாதியின் சமூகத்தினர் வந்து அவங்கள வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க, அவங்களுடைய வீட்டை வந்து தாக்குறாங்க, வீட்டை சேதப்படுத்தி உடைக்கிறாங்க. இப்படியா அந்த காணொளி வந்து இருந்துச்சு. தமிழகத்தில் எல்லாருமே அந்த ஒரு அந்த காணொலியை பார்த்த உடனே எல்லோருக்குமே வந்து ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டுச்சு. நம்ம நம்மளுடைய இந்த அளவுக்கு இப்போது கீழடி நாகரிகமாக இருக்கட்டும், ஆதிச்சநல்லூர் நாகரிகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே வந்து ஒரு தொன்மையான ஒரு நம்மளுடைய தமிழ் சமூகம் அறிவுசார் சமூகமாக இருந்திருக்கு. சாதி மதம் இந்த இரண்டுமே இல்லாத ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்குண்டான சான்றுகள் அதில் நிறையா வருது. கிடைக்கப்பட்ட எந்த ஒரு ஆராய்ச்சிகள்லையுமே வந்து சாதி தொடர்பாகவோ மதம் தொடர்பாகவோ எந்த ஒரு சான்றுகளும் கிடைக்கல. அதனால் என்ன தெரியுதுன்னா, தமிழ் சமூகம் பண்டைய காலத்தில் வந்து சாதி மதம் இந்த இரண்டுமே இல்லாத ஒரு ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக நன்கு வ பரிணாம வளர்ச்சி அடைந்த நன்கு நாகரிகம் அடைந்த ஒரு தமிழ் சமூகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது அதன் மூலமாக நமக்கு தெரிய வருது. இதை நினச்சி நாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில், இந்த நிலையில் நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள் சாதியின் பெயரால் கடைசியாக வந்த இப்போ இடையில வந்த சாதியின் பெயரால் ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிறது, ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து ஆதிக்கம் செலுத்துறது, ஒருத்தரை இன்னொருத்தர் அடக்குமுறைக்கு உள்ளாக்குறது ரொம்பவே வந்து கேலி கூத்தாக இருக்குது. தமிழ் சமூகம் இப்படி பல பிரிவுகளாக வந்து பிரிஞ்சு கிடந்து தன தங்களுக்குள்ளேயே ஒரு உள் உள்முரண்களை வளர்த்துக்கிட்டு பகைமையை போற்றிக்கிட்டு சண்டை போடுறத மற்ற இயக்கங்கள் எல்லாமே எந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குது அப்படிங்கிறதும், அது தமிழ் தேசியத்துக்கு எந்த விதமான பங்கத்தை கொண்டு வருது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். அதாவது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னடா தமிழன் தமிழன் சொல்கிறீங்க, தமிழன் தமிழன் தானடா அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி, தமிழனை தமிழன் அடிக்கிறது இன்னைக்கு நேரத்தான் நடக்குது, ரெண்டாயிரம் வருஷமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் தமிழன் தமிழன் இல்லைன்னு ஆயிருமா? தமிழன் மலையாளி ஆயிர போகிறானா? தமிழன் மறுபடியும் இந்தியன் ஆயிர போகிறானா? தமிழன் வந்து பிரிட்டிஷ் ஆக போகிறானா?
தமிழன் தமிழனை அடித்தாலும் தமிழன் தமிழனை கொன்னாலும் தமிழன் தமிழனாக தான் இருக்க போகிறான் கடைசி வரை. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற முரண்கள் என்னன்னா, சாதிய சிக்கல்கள், ஒருவரை விட ஒருவர் உயர்ந்தவர் அப்படின்னு ஒருவருக்கு உளத்தில் உளமாற நம்ப வைக்கப்பட்டிருக்கு. திட்டமிட்டு அவனுடைய மூளைக்குள் அவனை விட நீ உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பதிய வைக்கப்பட்டிருக்குது. அது மனு தர்மத்தின் வாயிலாகவோ அல்லது மற்ற இதிகாச புராணங்களிலாகவோ ஒருவனுக்கு இன்னொருவனை விட நீ வந்து உயர்ந்தவன், அவன் உன்னை விட தாழ்ந்தவன், இழிவானவன் அப்படிங்கிற ஒரு மனநோய் அவனுக்கு திட்டமிட்டு புகுத்தப்பட்டிருக்கு. இதை போக்குறதுக்கு உண்டான வழிதான், அதாவது ஒரு குற்றம் குற்றம் நடந்துச்சுன்னா குற்றம் செய்தவனை தூக்கில் போடாதே, குற்றம் செய்ததற்கு தூக்கில் போடு அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு சாதியினர் இன்னொரு சாதியினர் மீது தாக்குதல் நடத்துறாங்க. உடனே அந்த சாதியினரை பிடிச்சி தூக்கில் போட்டுருமா? அப்படி கிடையாது. அந்த அடக்குமுறையை செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு எண்ணம் வருது இல்லை, அந்த காரணம் என்ன, அதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அவனுடைய மனத்திலிருந்து அந்த அழுக்க நாம வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலத்திற்கும் இனிமேல் சாதிய மோதல்களே வராது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நாம் இங்கே பார்க்க வேண்டியது. அதுக்கு ஒரு ஒரு டூல், அதுக்கு ஒரு கருவியாக தமிழ் தேசியத்தை வந்து பயன்படுத்தலாம். அதாவது உனக்கும் தமிழ் மொழி தாய்மொழி, எனக்கும் தமிழ் மொழி தாய்மொழி, நீயும் நானும் ஒரே தேசிய இன இனத்தின் மக்கள். தேசிய இனம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம் அப்படின்னாலே அங்கே வந்து மதங்களுக்கோ ஜாதிகளுக்கோ இடம் கிடையாது. தேசிய இனம் அப்படிங்கிறது ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்த ஒரு இனக்கூட்டத்திற்கு பேர் தான் தேசிய இனம். அப்படிங்கிற பட்சத்தில் தேசிய இனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒன்றிணைச்சு சமூக மக்களிடையே சாதி மத இந்த இரண்டு வேற்றுமைகளையும் களைந்து அவர்களை அரசியல் படுத்துவதன் மூலம்தான் சாதி ரீதியான எண்ணங்களை, சாதி ரீதியான வன்மத்தை, சாதி ரீதியான மோதல்களை நாம் வந்து களைய முடியும், அதை நீக்க முடியும். தமிழ் சமூகத்திலிருந்து சாதிங்கிற ஒரு விஷயத்த நாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நோயாளிக்கு ஒரு மருத்துவர் வந்து ஒவ்வொரு ம மருந்தாக இது பண்ணி குணப்படுத்துறது போல இந்த தமிழ் தேசியத்தின் மூலம்தான் சாதியத்தை வந்து நம்மளால் கிள்ளி எறிய முடியும், சாதிய உணர்ச்சிகளையும் சாதி வெறிகளையும் களைய முடியும். அதற்காகத்தான் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து தங்களுடைய சாதி பார்க்கக்கூடாது, சா சாதியை வச்சு ஒருத்தர் அடையாளப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பெரியாரிஸ்டுகள் இந்த எப்படா ஜாதி கலவரம் நடக்கும், எப்படா தமிழனை வந்து இழிவுபடுத்தலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க உதிர்த்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம்.
பெரியாரிஸ்ட் dhivya bharathi அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்களுடைய முகநூல் பக்கத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே சாதியோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லி போட்டு ஹேஷ்டேக்ல பொன் பரப்பி அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, எவனும் நாங்கள் தமிழர் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ உங்களுடைய தலைவரான பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எத்தனை சாதி கலவரம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு தெரியுமா? இப்போ நடந்து நடக்கிற சாதிய கொடுமைகளை விட பெரியார் சமகாலத்தில் வாழ்ந்த போது இருந்த சாதி கொடுமைகள் தான் அதிகம். பெரியார் அத்தனை பேத்தையும் திராவிடர்களேன்னு சொல்லி சூட்டா கூப்பிட்டாரு. சரி, நீங்கள் அவங்க பெரியார்கிட்ட போய்கிட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே சாதியோடு தோன்றிய மூத்த குடி திராவிட குடி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார்கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்டிருப்பீங்களா? அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருந்திருக்கும். இங்கே சாதியத்தை வளர்க்குறது தமிழ் தேசியமா? சாதியத்திற்கு எதிராக குரல் கொடுக்கறது தமிழ் தேசியம். சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக நிற்கிறது தமிழ் தேசியம். இருக்கிற சாதி கலவரத்துக்கு தமிழ் தேசியம் தான் காரணம், தமிழர் தான் காரணங்கிற மாதிரியான ஒரு வரைமுறையை திட்டமிட்டு இந்த திராவிடம் பேசுகிற பெரியாரிஸ்டுகள் கொண்டு வர்றதுக்கு உண்டான காரணம் என்ன? பொன்பரப்பியில் இரு சமூகங்களுக்கிடையே அந்த ஊரில் சாதிய முரண்களால் சண்டை நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒட்டுமொத்த தமிழர் அப்படிங்கிற தேசிய இனமும் அதே போல் தமிழ் தேசிய சித்தாந்தமும் எப்படி பொறுப்பேற்க முடியும்? தமிழர் என்கிற தேசிய இன இனமாதமும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தமும் இந்த சாதிய முரண்களை நிறுத்துறதுக்காக, சாதிய முரண்களை முடிச்சுகளை எல்லாத்தையும் அவிழ்க்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு வலிமையான கருவியா என்ன நினைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழ் மொழியை நினைக்குது. சாதி அப்படிங்கிற ஒரு கொடிய நோயை தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழியை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து அதை வந்து எதிர்க்க முடியும், அழிக்க முடியும். இந்த நேரத்தில் கல் தோன்றா முன் தோன்றா காலத்தை மூத்த குடி அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக dhivya bharathi அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் அவங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க, முதுகுளத்தூர் கலவரம் நடந்துச்சு, மண்டைக்காட்டு கலவரம் நடந்துச்சு. முதுகுளத்தூர் கலவரம் பெரியார் அவர்கள் உயிரோடு இருந்தபோது பெரியார் அவர்கள் தான் திராவிடர், நீங்களும் திராவிடர், திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு சுயமரியாதை இயக்கம் மூலமா வந்து சாதி ஒழிப்பு பேசிக்கிட்டு இருந்த அதே காலத்துல தான் முதுகுளத்தூர் அப்படிங்கிற ஒரு கோரமான சம்பவங்கள் நடந்துச்சு. தமிழ்நாட்டை, தென் தமிழ்நாட்டையே வந்து முடக்கி போட்டு அந்த கலவரம் பெரியார் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்துல தான் நடந்துச்சு. அப்போ திராவிட சித்தாந்தத்தை நீங்க கேள்வி எழுப்பலாமா? அதனால என்ன எல்லாரும் நீயும் திராவிடன் நானும் திராவிடன், திராவிடன் தான் நான் கொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டிருக்கோமா? ஏன் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேரும்போது மட்டும் பாரு அங்கே ஜாதி இருக்கு, அங்கே ஜாதி மோதல் இருக்கு, நீ எல்லாம் தமிழனா நானும் தமிழன், நீயும் நானும் தமிழன், தமிழ் தேசியம்லாம் முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தமிழ் தேசியம் பக்கம் மக்கள் வர்றதுனால தான் சாதிய கொடுமைகள் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுதான் நிதர்சனமான உண்மை.
இன்னொரு பதிவு போட்டிருக்காங்க. ஒருவன் சாதியை சொல்லி அரசியல் செய்கிறான்னா அதை விட இழிவானது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு Seeman வந்து ஒரு காணொலியில பேசியிருந்தாங்க சமீபத்தில், இந்த பொன்பரப்பி சம்பவத்துக்கு அகைன்ஸ்டா. உடனே அதை அதை போட்டுட்டு சை இந்த கருமத்தையா காலையிலேயே கேட்கணும், Seeman கக்கிய வீடியோவின் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கை ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த காணொலி வீடியோவை. இதனால என்ன சொல்ல வர்றாங்க? முத்துராமலிங்க தேவர் சாதியத்திற்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யலை அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்களா? மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவில் ஆலய நுழைவு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை ஒன்று திரட்டி ஆலய நுழைவு செய்வதற்கு வைத்தியநாத ஐயரை வந்து முயற்சி செய்யும் போது அவருக்கு பக்கபலமாக நின்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிறது இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியாம இல்லை, தெரியும். தெரிஞ்சாலும் பெரியார் தான் ஆலய நுழைவு போராட்டங்கள் எல்லாமே நடத்தினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து ஆழமா இன்னும் மனசுல நம்பிக்கிட்டு இருக்காங்க. வேற யாருமே அதை செய்யலை அப்படிங்கிறத அவங்க வந்து இன்னும் அவங்க வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதன் பிரகாரமே அவங்க வந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய அறியாமை அப்படிங்கிறது தெரியாம அவங்க வந்து அறியாமையா இருக்காங்கிறது கிடையாது. அதாவது அவங்க வந்து தெரிஞ்சேதான் தெரியா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துக்கிறாங்க. பெரியாருக்கு முன்னாடியே ஐயா வைகுந்தர், வள்ளலார் எல்லாருமே சாதி ஒழிப்பு பேசியிருக்காங்க, அயோத்திதாச பண்டிதர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு யாருமே தெரியாது, பெரியார் மட்டும்தான் தெரியும். பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவரா என்று கேட்டால் அவர் முற்றும் முழுவதுமாக தன் முரண்களின் குவியல்தான் தந்தை பெரியார். அதற்கு பல காரணங்கள் இருக்கு, பல விஷயங்களை நம்ம வந்து கேள்வியை எழுப்பியிருக்கோம். எதுக்குமே அவங்க இன்னும் பதில் சொன்ன மாதிரி தெரியல. இந்த நிலையில தொடர்ந்து எங்கடா சாதிய மோதல்கள் வரும், உடனே தமிழர்களை குறை சொல்லலாம், நீயும் தமிழன் நானும் தமிழன், தமிழனா நீ எல்லாம் தமிழனா அப்படின்னு சொல்லி கேட்கறது, தமிழ் தேசியம் தமிழர்னு சொல்லிட்டு எவனும் இந்த பக்கம் வந்துடாதீங்கன்னு சொல்றது, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னு சொல்லும்போது தான் தமிழ் மக்கள் சாதியை கடந்து ஒன்று சேர்றாங்க, சாதிய முரண்களை தள்ளி வைக்கிறாங்க, சாதிய எண்ணத்தை தள்ளி வைக்கிறாங்க. இன்றைக்கும் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம்னு இருக்கிறதுனால தான் இன்ற அளவுக்காவது தமிழ் சமூகம் ஒரு இணக்கமான போக்க, ஒற்றுமையான போக்க, அமைதியான போக்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த உணர்வு தமிழ் தேசியம்ங்கிற தமிழ் தமிழர் தமிழ் தேசியங்கிற உணர்வு இல்லைன்னா இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து சாதிய ரீதியாக மத ரீதியாக மோதிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தரை தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அதற்கு உண்டான அரிய மருந்து தான் சாதி மதம். இந்த பாகுபாடுகளுக்கு, இந்த முரண்களுக்கு, இந்த சண்டைகளுக்கு ஒரு அருமருந்து தான் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது திவ்ய பாரதிக்கோ பனிமலர் பன்னீர்செல்வத்துக்கோ வாசுகி பாஸ்கர்களுக்கோ அல்லது மற்ற ம மதிமாறன்களுக்கோ தெரியாம கிடையாது, தெரியும். அவங்க தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துக்குருவாங்க. திராவிடம் தான் ஒட்டுமொத்த விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறுவுறதுக்காக அவங்க வந்து ஒரு சில யாரோ ஒரு சிலரால அவங்க வந்து இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே யதார்த்த உண்மை. மேலும் தொடர்ச்சியா நம்மளுடைய காணொலிகள் எல்லாமே இது குறித்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து பேசிக்கிட்டே இருப்போம். இதை ஒரு கருத்து உருவாக்கத்துக்கு கொண்டு வருவோம். இதை ஒரு ஒரு விவாதத்துக்கு கொண்டு வருவோம். உங்களுடைய கமெண்ட்ஸ்களை, உங்களுடைய ஆரோக்கியமான கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவுபடுத்துங்க. மேலும் தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.